ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கணும். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி ஒரு ரொம்ப ஒரு சிறப்பான நாள், பிரதோஷம். ஆக்சுவலாக வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் தமிழ்லேயே பேசணுன்னா முயற்சி பண்ணுறேன். ஆனாலும் அந்த இங்கிலீஷும் வந்து தொலைஞ்சிருது. பிரதோஷம் அப்படின்னு ஒன்று எனக்கு வந்து உங்ககிட்ட ஒன்று ஷேர் பண்ணணும்னு என்னோட மண்டைக்குள்ளே தோணிக்கிட்டே இருக்குது. இது என்னோடய வாழ்க்கையில் நடந்த அனுபவம் தான். என்ன அப்படின்னா, எனக்கு இந்த பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் வந்து பெருசாக ஈடுபாடு கிடையாது. ஏன் எதுக்கு இதெல்லாம் இருக்கிறாங்க, கடவுள் மேலே பக்தியாக இருந்தால் போகாதா, இதெல்லாம் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி ஒரு பேக்வேர்ட் திங்கிங்காக ஏதோ திங்கிங் எனக்குள்ளே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஓ, நீ இப்படி கடவுள் என்ன நினச்சிட்டாங்கன்னா நீ இந்த மாதிரி நினைக்கிறியா, ஓ நீ இந்த மாதிரி ஒருத்தவங்க கூடயே ட்ராவல் பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய லைஃப் எந்த மாதிரி போச்சுன்னா, நான் வந்து ஆக்சுவலாக நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன்ல, பாப்பா வயிற்றில் இருந்ததுலேருந்து டெலிவரி ஆகிறதுக்கு முந்தின நாள் வரைக்கும் நான் ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். என்னோடய கிளாஸுக்கு ரெண்டாவது கிளாஸ் இன்னொரு மேம் ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க வந்து பயங்கரமான கடவுள் பக்தி, பக்தினா பக்தி அப்படியே அவங்கள பார்த்தாலே அம்மனோட சொரூபம் மாதிரி தான் இருப்பாங்க. அவ்வளோ பக்தியாக இருப்பாங்க அவங்க. ஒரு அமாவாசை விரதம் விட மாட்டாங்க, ஒரு பௌர்ணமி விரதம், பிரதோஷம் எல்லாமே தீவிரமாக பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளாம் வந்து லஞ்ச் ஷேர் பண்ணுறது, காலையில் சாப்பாடு ஷேர் பண்ணுறது, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஷேர் பண்ணுறதெல்லாம் கொண்டு போய் கொடுக்குறதுக்கு போவோம். ஹேமா அன்னைக்கு விரதம், ஹேமா அன்னைக்கு விரதம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. மேம் நேற்று தானே விரதம் இருந்தீங்க, மேம் முந்தா நேற்று தானே விரதம் இருந்தீங்க. எனக்கு அப்போல்லாம் பிரதோஷம்னா எப்போ வரும்னு எதுவுமே தெரியாது இல்லையா? ஸோ இன்னைக்கு பிரதோஷம்பாங்க, திருப்பி நாளாக கழிச்சு கொண்டு போய் கொடுத்தோன்னா இன்னைக்கு பௌர்ணமி விரதம் ஹேமா அப்படின்றவாங்க. என்னடா இது, 2 நாளைக்கு ஒருக்க தான் பௌர்ணமி பிரதோஷம்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போல்லாம் லூசு மாதிரி யோசிச்சிருக்கேன். நான் பக்கத்தில் இருக்கக்கூடிய என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம், பாரே மேம் எவ்வளோ பக்தியாக இருக்கிறாங்கன்னு, இந்த அளவுக்கு கடவுள் பக்தியா அப்பா அப்படின்னு நாங்களாம் மிரண்டு போயிருக்கோம் அவங்கள பார்த்து. இப்போ நானும் அந்த மாதிரி ஆயிட்டேன். நானும் பிரதோஷம், அமாவாசை, பௌர்ணமி இதெல்லாம் நிறைய என்னோட கவனம் வந்து திசை மாதிரி இந்த பக்கமாக வருது. ஏன் இப்படி வருதுன்னா தெரியல. கடவுள் நீ இந்த நேரத்தில் என்னோட வழிக்கு வான்னு சொல்லி கூப்பிடுறாங்களான்னு தெரில.
இது வந்து ஸ்கூலில் உள்ள ஸ்டோரி. இதுக்கப்புறமா என்னோடய கவனம் வந்து நான் வீட்டிலேயே இருந்துட்டு இருந்தேன். ரொம்ப போர் அடிச்சிச்சு. எனக்கு பொதுவாகவே இந்த ஜோதிடம் மேலே ரொம்ப ஆர்வம் அதிகம். எல்லாரோடதையும் கேட்பேன், நீங்கள் என்ன ராசி, நீங்கள் என்ன நட்சத்திரம் அப்படின்றப்போ நான் வந்து நிறைய இந்த மாதிரி நம்ம யூடியூப்லேயே பார்க்குறது என்னதுன்னா இந்த மாதிரி ஜோதிடம் ரொம்பவே பார்ப்பேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அவங்க வந்து அமாவாசை விரதம், பௌர்ணமி விரதம், பிரதோஷ விரதம்லாம் பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம ராசிக்கு அவங்க ஜென்ரலாக சொல்கிறது நீங்கள் பௌர்ணமி விரதம் இருங்க, பௌர்ணமி விரதம் இருங்க அப்படின்றது தான் எனக்கு கண்டினியூஸாக வந்துட்டே என் காதில் விழுந்துகிட்டே இருக்கக்கூடியது வந்து இதுதான். பௌர்ணமி விரதம் இருக்கணும், அம்பாளை வந்து ரொம்ப பக்தியாக பூஜிக்கணும், துர்கை அம்மனோ லக்ஷ்மி தேவியோ இல்லை பார்வதி அம்மனோ இல்லை அப்படின்னா சரஸ்வதி தேவியோ ஏதோ ஒரு அம்மனை வந்து நல்லா இறுக்கி பிடிச்சிக்கணுன்றது தான் அவங்க வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டே இருக்கிறாங்க. நமக்கும் வந்து அந்த ஒரு சிக்ஸ்த்து சென்ஸ்ன்னு சொல்லுவாங்கள்ல, அது பொதுவாகவே அந்த அம்மன் மேலே இந்த மாதிரி சாந்தமாக இருக்கக்கூடிய அம்மன் மேலே எனக்கு ரொம்பவே பக்தி, ஒரு பக்தின்றதையும் தாண்டி ஏதோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துகிட்டே இருக்கும். சரி ஓகே, இதெல்லாம் இதில் ஓகே நம்ம மேம் இருந்திருக்காங்க, நம்ம காதுலேயும் இந்த மாதிரி அம்மன் அம்மன் விழுந்துகிட்டே இருக்குது, பௌர்ணமி பிரதோஷம் அப்படின்றது என் காதில் திருப்பி திருப்பி ஒலிச்சிட்டே இருக்குதே, அப்போ நம்ம இது என்ன, நம்மளும் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து பௌர்ணமி விரதம்லாம் இருந்தேன். அதுதான் எனக்கு வந்து ஃபெயிலியர் ஆகி போச்சு. ஃபெயிலியர்னால் என்ன, என்னோடய உடம்ப நான் ஒழுங்காக கவனிக்காமல் விட்டுட்டேன்றது தான். அது வந்து என்னோடய தவறு தான். இதில் வந்து வேறு யாரோட தவறும் கிடையாது. நான் தான் வந்து கொஞ்சம் கவனம் குறைவாக இருந்துட்டேன். எல்லாத்தையும் கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணியிருந்தேன்னா, இப்போ பண்ணுற மாதிரி பண்ணியிருந்தேன்னா எனக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் எந்த ஒரு பிரச்சனையும் இருந்திருக்காது. நான் வந்து அந்த டைமில் எனக்கு வந்து கொஞ்சம் மெச்சூரிட்டி கம்மியாக இருந்திருக்கு. இப்போது எப்போ எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு நான் திருப்பி என்னோடய நார்மல் மோடுக்கு வந்தேனோ அந்த கேப்பில் தான் இதில் எங்கே நான் தவறு பண்ணியிருக்கேன், இதை நான் எங்கே நான் என்னை திருத்திக்கணுன்றதை தீவிரமாக யோசித்து அந்த மைனஸ் என்னன்றதை பார்த்து கண்டுபிடிச்சி திருப்பி அதை என்னோடய ப்ளஸ்ஸாக ஆக்கிக்கிறதுக்கு எனக்கு எடுத்துக்கூடிய டைம் தான் இவ்வளோ.